ஓம் சிவவாழ சித்தரே போற்றி போற்றி. இன்றைக்கி நான் தவத்தில் கண்ட காட்சியை அகத்திய பெருமான்கிட்ட சொல்லணும்னு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி இங்கே நான் அங்கே இன்றைக்கி கூட்டம் ரொம்ப, இன்றைக்கி அகத்திய பெருமானை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம சபைக்கு கூட்டம் எதிர்பாராத கூட்டம் வந்து அலைமோதி வந்து உட்காந்துருந்ததுனால அங்கே கூட்டம் உட்காரதுக்கு இடம் இல்லை. அதனால் நம்ம இங்கே நம்ம சிவசபை கூரையில் இன்றைக்கி தவம் இருந்தேன். இங்கே வந்து உட்காந்து அமர்ந்த உடனே சிவலிங்கம், அதாவது வெண்மை நிற சிவலிங்கம் வந்து காட்சி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நந்திகள் வந்து எத்தனை நந்திகள்னு நான் நமக்கு அந்த பார்க்கும்போதே எனக்கு அது எத்தனை நந்தின்னு எனக்கு தெரியல. அவ்வளோ நந்திகள், அதுவும் வெள்ளை நந்தியாக தான் காமிச்சாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன இப்படி வெள்ளையாக பூரா காமிக்காங்க என்னன்னு தெரியல. சிவலிங்கமும் வெண்மை நிறமாக காமிக்காங்க, நந்தியும் வெண்மை நிறமாக காமிக்காங்க. அது எதில் காமிக்காங்கன்னா ஜலகண்ட ஈஸ்வரராமு, அதாவது ஜலத்தில் கங்கை ஊர்ன மாதிரி ஒரு நிகழ்வு காமிச்சு அந்த கங்கைக்குள்ளே அது நீருக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த நிகழ்வை காமிச்சாங்க. அகத்திய பெருமானுக்கும் வாழ சித்தருக்கும் இந்த ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் எனக்கு அந்த தபத்தில் காமிச்சு எனக்கு அந்த ஒரு குடுப்பனை கொடுத்ததுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இப்போ ஒரு 1.5 மாதமாக நான் சபைக்கு எனக்கு என்னால் பூஜையில் வந்து கலந்துக்க முடியாமல் சில தடை நிலைகள்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் நம்ம அகத்திய பெருமான் வந்து அதுக்கும் ஒரு நன்மை இருக்கும், எதுக்கும் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு தடைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வீட்டில் இருந்துக்கிட்டே சபையை எந்நேரமும் சபையை தான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். என் உள்ளுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக அகத்திய நாமம் ஓடிக்கிட்டே இருக்கும், என்னை அறியாமலேயே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இப்போ எங்கள் ஊரில் கிளை சபை கொடுத்து அங்கே வந்து சச்சங்கம் நடத்தின பிறகு என் பொருளாதாரமும் தொழிலும் நல்ல முறையில் இப்போது பழைய எப்படி ஆரம்பத்தில் இருந்ததோ அதே மாதிரி இப்போ எனக்கு தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. உண்மையிலே எத்தனை கோயிலுக்கோ எத்தனை வருஷங்கள் தவம் இருந்தாலும் கூட உடனே அந்த ஒரு பலன் வந்து நம்ம சபையில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து அகத்திய பெருமான் வந்து தொண்டை புண்ணு வர்ற வரைக்கும் கத்தி கத்தி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து சில பேர் வந்து பொறாமை போட்டி இதனால் ஆமாம் அங்கே அது நடக்காக்கும் இது நடக்காங்கன்னு கேலி கிண்டலெல்லாம் பேசுகிறாங்க சாமி. அதையும் நம்ம காதில் வந்து வாங்குறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் கொடுப்பனை, அவ்வளோதான். நம்ம சபைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்குன்னா அவங்க செய்தால் நம்ம வாயால் சொல்ல வேண்டாம், அவங்க செய்த செயல்கள் அப்படி இருந்திருக்கும். அப்படி நினச்சிக்கிட்டு தான் நானும் எதுவுமே காதில் வாங்காமல் ரொம்ப நான் கோவப்பட்ட பயங்கரமாக கோவப்படுற ஆள், என் கோபத்தெல்லாம் தணித்து ஒரு நல்வழிக்கு கொண்டு வந்ததுக்கு அகத்திய பெருமானுக்கும் வாழ சித்தர் பெருமானுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த எத்தனை யுகம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த சபையை தொடர்புலேயே நான் இருக்கணும்னு சொல்லி நான் அகத்திய பெருமான்கிட்ட நான் ஆசி கேட்குறேன். கோடான கோடி நன்றி அகத்திய பெருமானுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
கூற வார்த்தைகளை தேடினால் வார்த்தைகள் எழவில்லை. அத்துணையும் நன்றி விசுவாசம் என்ற அர்ப்பணிப்பு சரணாகதி என்ற நிலைக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான அருள்நிலை வார்த்தைகள். நீ கண்ட காட்சி தவநிலையில் நீ கண்ட காட்சிக்கும் உமக்கு ஏற்பட்ட தடை நிலைகளுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பதை உணர்ந்து கொண்டாயா? தடை நிலைகள் எவையும் எவராலும் தடை நிலைகள் வழங்கப்படுவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவரையும் ஞான பயணத்திற்கு தடை கூற தடை விதிக்க எவராலும் இயலாது பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான பயணம் என்பது அவனவன் உள்ளுக்குள் சிவத்தை சிவசபையை சிவசபை ஆசானை ஏற்று நின்று வலம் வருகின்ற உயர் ஞான பயணம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எது எத்தகைய பகுதியில் எத்தகைய பணிநிலை நடைபெறுகின்ற பொழுதும் அந்நிலைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தன்னுடைய நோக்கம், தன்னுடைய பார்வை, தன்னுடைய குறிக்கோள், சபையினுடைய அற்புதமான குறிக்கோள் எது, அதனோடு தன்னை இணைத்து கொண்ட பயணமதில் உனது குறிக்கோளும் சபைய குறிக்கோளும் ஒரே நேர்கோட்டில் செல்கின்ற பொழுது உமக்கு தடை விதிக்க எத்தகைய எழுதுகோளும் இல்லை, தடை வரையவென்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நல்வழி நோக்கி செல்கின்றது. அவ்வாறு நல்வழி நோக்கி செல்கின்ற பொழுது நீர் சபையில் தான் ஒவ்வொரு பூஜைகளிலும் சற்சங்க நிகழ்விலும் அமர்ந்திருந்தாய் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம்
அகத்தீசாய நமக.
நீர் எவ்வாறு அகத்திய நாமத்தினை சபையை சித்தனை சிவகுருவை மறவாது இல்லத்தில் நாமம் உரைத்து கொண்டிருந்தாயோ அதுபோல் நீர் வராத ஒவ்வொரு காலங்களிலும் இயல்பில் சூட்சமத்தில் சற்சங்கத்தில் நீர் அமர்ந்த தடத்தை கூட அகத்தியன் யான் காண்பித்து விடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்குதான் நீர் முன்போல் சபை நினைவில் வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடனும் இங்குதான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்ட காட்சி அற்புதமாக உமக்கு வந்த தடைகளை நீர் இயல்பில் தடைகள் என்று நினைந்த அத்தகைய சூட்சம நிலைகளை வேறறுத்த நந்திகளின் கூட்டங்கள், அக்கூட்டங்களை நீ கண்டாய். அவ்வாறு தடை நீங்குகின்ற பொழுது தடை என்று நீர் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தடை உம்மால் நீக்கப்படுகின்ற பொழுது நீர் காண்கின்ற காட்சி அற்புதமான தூய நிலை கொண்ட பாதாள கங்கா நதிநீரில் தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனை தான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம்
அகத்தீசாய நமக.
நதி நீரை கண்டாலே கனவில் சபையில் தியானத்தில் நதி நீரை கண்டால் அது சிவமகா வாலை சித்தன் யுகம் யுகமாக தவம் இருந்த பாதாள கங்காதான் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அது சிறு துளியாக இருந்த பொழுதும், அது கண்ணீர் துளியாக இருந்த பொழுதும், அது சிவமகா வாலை சித்தன் தவம் இருந்த பாதாள கங்கை தான் என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய
அதனை கண்டாய், அதனை கண்டு மெய் சிலிர்த்தாய். அவ்வாறு நீர் உணர்கின்ற பொழுது உள்ளுக்குள் தூய நிலை பரவுகின்றது. ஆகையால் வெண்மை நிற நந்தி கூட்டங்களாக வெண்மை நிறத்தில் உள்ள சிவலிங்கத்தை சுமந்த சிவமகா வாலை சித்தனை கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமான சீடனாக வலம் வருகின்ற நீ யாம் உரைத்தவாறு முகப்பூரையில் ஆசி கூற வழங்கிய முகப்பூரையில் பயணம் என்பது உன் தனிப்பயணம். எத்தகைய நிலையையும் உற்று நோக்காது, செவி கொண்டு கேளாது, கண் கொண்டு பாராது, உன் நாசி கொண்டு நுகராது, நீர் நுகர வேண்டிய ஒரு மனம் சிவமகா வாலை சித்த மனம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வருக, அற்புதமான ஆசி பெற்று உயர் நிலைக்கு செல்க. ஞானமதில் உம்மோடு இணைந்தோர்களை நீர் சபை நோக்கி வலம் வர வைக்கின்ற அற்புதமான பணியை செய்து முடித்து விட்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை சார்ந்தோரை வந்து சேர்த்து விட்டாய். அவர்கள் சேர்வதும் கரை ஒதுங்குவதும் உள்ளுக்குள் மூழ்குவதும் அவரவர்கள் தனித்தனி கர்ம வினைப்பயன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக அமர்கின்றோம். சுபம்.
ஓம் அகத்தீசாய நமக.